ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி மகாநதி சீரியல் என்னெல்லாம் நடந்துச்சுன்னு ஷார்ட்டாக ஒரு ரிவ்யூ பார்க்கலாம். சாரதாம்மா வந்து காவேரியோட ஃபங்க்ஷனுக்காக விஜய்க்கும் காவேரிக்கும் ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. எல்லாட்டையும் காட்டிகிட்டு இருக்காங்க. பாட்டி இருந்துட்டு என்ன குமரன் நாளைக்கு கடை லீவு தானே, நீங்களும் ஃபங்க்ஷனுக்கு வரீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. குமரன் இருந்துட்டு கங்கா பார்க்குறாரு. நாங்கள் அங்கெல்லாம் வரல, நாங்கள் வந்து அசிங்கப்பட்டு தான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. இருந்தாலும் நீ வந்தால் தானே நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை நாங்கள் வரல, அங்கே அவர் வந்து காவேரி வீட்டுக்கார் இங்கே வந்தால் நம்ம யாரும் அவமானப்படுத்த போகிறது கிடையாது, ஆனால் நாங்கள் இங்கேருந்து அங்கே போனோம்னா எங்களை எல்லாரும் அவமானப்படுத்துவாங்க அப்படிங்கிற மாதிரி கங்கா சொல்லி நான் வரல சொல்லிடுறாங்க. சாதாரணமாக இருந்துட்டு அது அவங்களோட இஷ்டம், நம்ம யாரையும் வற்புறுத்த முடியாது, ஆனால் நமக்கு காவேரி முக்கியம், நம்ம ஃபங்க்ஷனுக்கு போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதாம்மா சொல்கிறாங்க. அடுத்தது விஜய் வீட்டில் எல்லாருமே ஃபங்க்ஷன் பற்றி ஹாப்பியாக பேசிகிட்டு இருக்காங்க. விஜய் நான் ஏதாவது பண்ணணுமா, கேட்ரிங் ஏதாவது அரேஞ்ச் பண்ணுவா அப்படின்னு கேட்குறாரு. தாத்தா இருந்துட்டு ரெகுலராக நமக்கு வரவங்கக்கிட்டே நான் சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. விஜயோட சித்தி இருந்துட்டு நாங்கள் எல்லாம் பார்த்துக்குறோம், நீ மாப்பிள்ளை மாதிரி வந்து உட்காந்தா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு தாத்தா கிட்ட நான் இதை பற்றி நிறைய தடவை பேசிட்டேன், இருந்தாலும் திருப்பி கேட்குறேன், கோச்சிக்காதீங்க, அஜய் கல்யாணம் நடக்க போகுது, ஆனால் நீங்கள் வேறு யாருக்கும் கல்யாணம் நடக்கிற மாதிரி இருக்கீங்க, விஜய் மேலே இருக்கிற அந்த அக்கறை வந்து உங்களுக்கு அஜய் மேலே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிவிட்டு நீங்கள் கோச்சிக்காதீங்கப்பா, நீங்கள் கோச்சிக்காத விஜய் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு தாத்தா இருந்துக்கிட்டு உங்கள் பையனுக்கு வந்து யோசிக்கிறதுக்கு அப்பா அம்மா நீங்கள் இருக்கீங்க, ஆனால் விஜய்க்கு யாரும் இல்லை, அதனால நாங்கள் தான் அந்த இடத்துல இருந்து யோசிக்கணும், அவனுக்கு அப்படி இருந்து செய்கிறதுல எனக்கு ஒரு சந்தோஷம், அதை நீ எதுவும் வேறு மாதிரி எடுத்துக்காத. இன்னொன்று உங்கள் வீட்டுக்கார் வந்து இந்த கல்யாண விஷயத்தில் எங்களை யாரையும் மதித்து எந்த இதுவும் கேட்கல, அதனால நாங்கள் அப்படி தான் இருப்போங்கிற மாதிரி தாத்தா சொல்லிடுறாரு. அடுத்த சீனில் விஜய் வந்து ட்ரெஸ்லாம் மடித்து வச்சுட்ருக்காரு. நாளைக்கு எங்கே போகிறோம், இன்றைக்கே ட்ரெஸ் எல்லாம் மடித்து வச்சுட்ருக்கீங்கன்னு காவேரி கேட்குறாங்க. நாளைக்கு நம்ம வீட்டில் ஃபங்க்ஷன் இருக்குல்ல, அதுக்கு இப்போ எல்லாம் எடுத்து வச்சுட்டா தானே காலைல போட்டுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்னு விஜய் சொல்கிறாரு. எப்பா நாளைக்கு நடக்கிறதுக்கு இன்றைக்கே எல்லாம் எடுத்து வச்சுக்கிறதுலாம் ரொம்ப டூ மச் அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. எனக்கு இப்படி இருந்தால் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. நானே எட்டு மாதத்துல இருந்துட்டு போக போகிறேன், எனக்கு எதுக்கு இந்த ஃபங்க்ஷன்லாம், இந்த கயிறோடய இருந்துட்டு போயிடுவேன்ல, எல்லாருமே அந்த ஃபங்க்ஷனே மறந்துட்டாங்க, நீங்கள் ஏன் திருப்பி அதை ஞாபகப்படுத்திட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய் கேட்குறாங்க. நீ இந்த கயித்தோடு இருக்கிறது எனக்கு பிடிக்கல, அதனால தான் இந்த ஃபங்க்ஷன் ஆல்ரெடி இது நடக்கிற ஃபங்க்ஷன் தானே, ஒன்றால் தானே நின்று போச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. ஆமாம், இந்த எட்டு மாதத்துக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது குரங்கு மாதிரி ஆடி தான் ஆகணும், ஆனால் எங்கள் வீட்டுக்காரங்களை பார்த்தா ஒரு சின்ன சிரிப்பு கூட சிரிக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லிட்டு போய் படுத்துடுறாங்க. அடுத்து சில குமரனும் கங்காவும் கடைக்கு கிளம்பிட்டாங்க. காவேரி அதை பார்த்துட்டு அவங்கள தடுத்து நிறுத்தி, எனக்கு இன்றைக்கி ஃபங்க்ஷன் இருக்குல்ல, நீ வாக்கா, நீ வந்தால் தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ ரிக்வஸ்ட் பண்ணி கேட்குறாங்க. கங்கா இருந்துட்டு என்னால் அங்கெல்லாம் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. காவேரி ரொம்ப ஃபீல் பண்ணி நின்றுட்டுருக்காங்க. இன்றைக்கி எபிசோடு இதோட முடிஞ்சிடுச்சு. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். டாட்டா, பாய்.